இன்றைக்கி பலாப்பழ பாயாசம் செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15 சோளம் இப்படி எல்லாம் கொட்டையை எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இது குக்கரில் போட்டு 4-5 விசில் விட்டு வேவிச்சுக்கோங்க. அப்புறம் அதுக்கு ஒரு கப் பாசிப்பருப்பு, இதை களைஞ்சி ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சுக்கோங்க. பெரிய மூடி ஒரு மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். இது பால் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் பால் அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். பருப்பு பார்த்தீங்கன்னா 3 விசில் விட்டு இப்படி வேக வச்சு வச்சுக்கோங்க கொல கொலன்னு. வெல்லம் பார்த்தீங்கன்னா இப்படி கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் பாசி பருப்புக்கு 2 டம்ளர் வெல்லம் எடுத்து இப்படி கரைச்சி வச்சுக்கோங்க. மண் தூசுலாம் கரைச்சி வடித்து வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன் 2 விதமாக. அது முதல் பால், ரெண்டாவது பால், இந்த மாதிரி 2 விதமாக எடுத்துக்கோங்க. தேங்காயை ஒரு அரை மூடி எடுத்து இப்படி சின்ன சின்ன பல்லாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஏலக்காய் தூள், கொஞ்சம் முந்திரி, பலாப்பழத்தை வேக வச்சு இப்படி அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு இப்படி மிக்சி ஜாரில் ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. நீ எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சு இது மாதிரி ஒரு வடைச்சட்டி வச்சுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிங்க. முந்திரி இதெல்லாம் வறுக்கிறதுக்கு தேங்காயெல்லாம் நெய் காயிட்டு முந்திரி போட்டுக்கலாம். கொஞ்சம் வறுவிட்டு அப்புறம் தேங்காய் போட்டுக்கலாம். முந்திரி வறுவிட்டுச்சு, தேங்காய் சேர்த்திக்கலாம். நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துங்க. இந்த அளவுக்கு வறுத்துங்க. தேங்காய் செவக்கிற அளவுக்கு வறுத்துங்க. நீ எடுத்து ஒரு தட்டத்தில் வச்சுக்கலாம். இது மாதிரி ஒரு தட்டத்தில் எடுத்து வச்சுங்க. அதே வடைச்சட்டி மறுபடியும் அடுப்பில் வச்சுங்க. கொஞ்சம் நெய் சேர்த்திங்க, ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்திங்க. பலாப்பழம் வேக வச்சதை அரைச்சதை போட்டு இதில் வேக வச்சுக்கலாம். நெய்யில் போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம்.
கொஞ்ச நேரம் ஓட்டினா போதும். ஏற்கனவே வேக வச்சிடுறேன். நீங்கள் வேக வைக்காத போட்டிங்கன்னா நம்ம நேரம் வேக வரைக்கும் வேக வைக்கணும். ஏற்கனவே நாங்கள் குக்கரில் வச்சு வேக வச்சுட்டோம். அதனால கொஞ்ச நேரம் ஓட்டிட்டு நிறுத்திடலாம். அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சு இந்த மாதிரி ஓட்டிங்க. கொஞ்ச நேரம் வேகட்டு பலாப்பழம். இப்படி நல்லா வடை சட்டியில் ஒட்டாத வந்ததுன்னா போதும், நீ ஒன்றில் எடுத்து வச்சுக்கலாம். மறுபடியும் சட்டி வச்சு தண்ணி ஊற்றிக்கங்க. தண்ணி ஆகிட்டு நீ வேக வச்சு பச்சை பயிர் உள்ளே சேர்த்திக்கலாம். வேக வச்சு பாசிப்பருப்பு உள்ளே சேர்த்திக்கலாம். தண்ணி காஞ்சிருச்சு, நீ பாசிப்பயிறு உள்ளே சேர்த்திக்கலாம். வேக வச்ச பாசிப்பயிறு உள்ளே சேர்த்திங்க. சேர்த்தி ஒரு கொதி கொதிக்கிட்டு நல்லா கலக்கி விட்டுக்குங்க. சேர்த்தி கொதிக்கிட்டு நல்லா அப்படி கலச்சி விட்டுங்க. நல்லா கட்டி கட்டி இருக்கிறதெல்லாம் நல்லா ஒரு கொதி கொதிக்கிட்டு பாசிப்பருப்பு ஊற்றி ஒரு கொதி கொதிச்சிருச்சு. நீ இதை போட்டுக்கலாம். பலாப்பழம் வேக வச்சது போட்டுக்கலாம். போட்டு நல்லா கரைச்சி விட்டுங்க. போட்டு ஒரு கொதி கொதிக்கிட்டு பலாப்பழத்தை போட்டு கொஞ்சம் கொதிச்சிருச்சு. நீ வெல்லத்தை சேர்த்திக்கலாம். வெல்லம் கரைச்சதை இப்படி கரைச்சி வச்ச தண்ணி சேர்த்திக்கலாம். இப்படி கரைச்சி வடித்து வச்சுக்கோங்க. ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் வெல்லம் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு உணுப்பு இன்னும் வேணுன்னா உண்ணா போட்டு கரைச்சிக்கோங்க. அளவாக வேணுன்னா 2 டம்ளர் போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு 2 டம்ளர் வெல்லம். இதையும் போட்டு நல்லா பச்சை வாசம் போக கொதிக்கிட்டு வெல்லம், அப்புறம் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கிட்டு வெல்லத்தை ஊற்றி கொஞ்சம் கொதிச்சிருச்சு. ஒரு 2 நிமிஷம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்தி ரெண்டாவது பால் சேர்த்திக்கலாம். முதல் பால் கடைசியாக சேர்த்திக்கலாம். ஏலக்காய் தூள் போட்டு ரெண்டாவது பால் சேர்த்திக்கலாம். இது ஊற்றி ஒரு கொதி கொதிக்கிட்டு ரெண்டாவது பால் ஊற்றி ஒரு கொதி வந்துருச்சு. நீ முதல் பால் சேர்த்திக்கலாம். இது ஊற்றி ஒரு கொதி சின்ன சும்மா சிம்பிளாக ஒரு கொதி வந்தால் போதும். அப்புறம் தேங்காயும் முந்திரி பருப்பையும் சேர்த்து இறக்கிக்கலாம். கொஞ்சம் கொதிக்கிட்டு சேர்த்தி, ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை, சும்மா ஒரு கொதி வந்தால் போதும். முதல் பால் ஊற்றி இந்த அளவு கொதிச்சிருச்சு. நீ தேங்காயும் இது முந்திரி பருப்பையும் சேர்த்திக்கலாம். சேர்த்தி ஒரு அலாசு அலாசிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நீ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சுவையான பலாப்பழ பாயாசம் ரெடி. பலாப்பழம் சாப்பிடாத குழந்தைகளுக்கெல்லாம் இப்படி செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்க்கெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.